ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக உங்களை சந்திப்பதையிட்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக நாங்கள் தொடர்ந்தும் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து பார்க்க இருக்கின்றோம். ஆகையினாலே நீங்கள் எந்த தேசத்திலே இருந்து இந்த ஒளிப்பதிவை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தாலும், எந்த பட்டணத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்தாலும், ஒரு சிறிய நேரத்தை நீங்கள் கர்த்தருக்காக ஒதுக்கி உங்களுடைய பரிசுத்த வேதாகமங்களை எடுத்து நான் வாசிக்கின்ற, உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற இந்த தேவ செய்தியை நீங்கள் தியானித்து பார்த்து உங்களுடைய வாழ்க்கையிலே அவைகளை கற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அவைகளை உங்களுடைய வாழ்க்கையிலே பிரயோகப்படுத்த நீங்கள் ஒரு முயற்சி எடுத்து பாருங்கள். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு கிறிஸ்தவம் என்று சொல்லப்படுகின்றது மிகவும் ஒரு கேலிக்கூத்தாக மாற்றப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். அநேகர் பரிசுத்த வேதாகமத்தை கையிலே வைத்திருக்கிறார்கள். அதில் இருக்கின்ற வார்த்தைகள் என்ன, ஆண்டவர் என்ன காரியங்களை எங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிறார், எந்த காரியங்களை நாங்கள் கை கொள்ள வேண்டும், எதை நாங்கள் அபியாசப்படுத்த வேண்டும், தேவனுடைய வசனத்தை எங்களுடைய வாழ்க்கையில எப்படி நாங்கள் பிரயோகப்படுத்த வேண்டும் என்கின்ற அறிவில்லாமையினாலே அநேகர் பிழையான வழியிலேயும் பிழையான தவறான உபதேசங்களிலே வஞ்சிக்கப்பட்டு போய்கொண்டிருக்கின்றதை நாங்கள் பார்க்கலாம். ஆகையினாலே ஆண்டவருடைய ஊழியக்காரனாயும் அவருடைய தோட்டத்திலே வேலை செய்கின்ற ஒரு வேலைக்காரனாக உங்கள் ஒவ்வொருவரையும் குறித்து எனக்கும் கரிசனையும் தேவனுடைய அன்பு என்னுடைய இருதயத்திலே ஊற்றப்பட்டிருக்கின்றபடியினால் உங்கள் மீது அக்கறையும் இருக்கிறபடியினாலே இந்த காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நான் விரும்புகின்றேன். இன்றைய நாளிலும் கூட இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக எல்லோருக்கும் மிகவும் பரிச்சயமான ஞாயிறு பாடசாலை பிள்ளைகளுக்கு தொடங்கி சிறு குழந்தைகள் வரைக்கும் திருச்சபையில் இருக்கின்றவர்கள் எல்லோருக்குமே மிகவும் பரிச்சயமான ஒரு வசனத்தை நாங்கள் இன்றைய நாளிலே தியானித்து பார்க்க இருக்கின்றோம். இந்த வசனம் நான் அதிகாரத்தையும் அந்த வசனத்தினுடைய இலக்கங்களையும் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சொல்லும் பொழுதே நீங்கள் வேத புத்தகத்தை எடுக்காமல், வேத புத்தகத்தை வாசிக்காமல் உடனடியாக நீங்கள் உங்களுடைய மனதில் இருக்கின்ற அந்த வசனத்தை சொல்ல முடியும். அதுதான் சங்கீத புத்தகம் 23ஆம் அதிகாரம் முதலாவது வசனம். இந்த வசனத்தை முதலாவதாக நாங்கள் வாசிப்போம், பின்பதாக நாங்கள் தியானிப்போம். இந்த வசனம் சொல்கிறது, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இந்த சங்கீதத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த சங்கீதத்தை எழுதியவர் தாவீது ராஜா. அதாவது சங்கீத புத்தகங்களிலே அநேக சங்கீதங்கள் எழுதப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு சங்கீதங்களும் ஒவ்வொரு நபர்களாலே எழுதப்பட்டிருக்கின்றது. ஆசாப்பினுடைய சங்கீதம் காணப்படுகின்றது. அதே நேரத்திலே மோசே மூலமாக எழுதப்பட்ட சங்கீதங்கள் காணப்படுகின்றது. அதே நேரத்திலே கோராகினுடைய புத்திரர்களினாலே எழுதப்பட்ட சங்கீதங்கள் காணப்படுகிறது. அதே போல தாவீது ராஜாவினாலே எழுதப்பட்ட பல சங்கீதங்கள் சங்கீத புத்தகத்திலே இருக்கிறதை பார்க்கலாம். ஆனால் இந்த சங்கீதத்தை பொறுத்தவரை இது எல்லோருக்குமே மிகவும் பரிச்சயமான ஒரு சங்கீதமாகும். அதாவது ஞாயிறு பாடசாலை பிள்ளைகளுக்கும் இது பரிச்சயமானது, சிறு குழந்தைகளுக்கும் இது மிகவும் பரிச்சயமானது. திருச்சபைகளுக்கு போகின்ற பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு முதலாவதாக கற்றுக் கொடுக்கின்ற சங்கீதமே இந்த சங்கீதம்தான். ஆனால் இந்த சங்கீதத்துக்கு உள்ளே இருக்கின்ற அந்த பொருள், இந்த சங்கீதத்தின் மூலமாக கர்த்தருடைய ஆவியானவர் தாவீது ராஜாவின் மூலமாக எதை எங்களோடு பேச விரும்புகின்றார் என்பதை நாங்கள் என்றாவது எங்களுடைய மனதிலே எடுத்து தியானித்ததுண்டா? ஆம், நாங்கள் இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக அந்த காரியத்தை தான் நாங்கள் செய்ய இருக்கிறோம். ஆகையினாலே நீங்களும் உற்சாகமாய் இந்த வார்த்தையை கேளுங்கள், இந்த வார்த்தையை படியுங்கள். நிச்சயமாக நான் விசுவாசிக்கிறேன், நான் பேசுகின்றது, நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறது கர்த்தருடைய வசனம். ஆகையினாலே இந்த வசனம் புறப்பட்டு போய் அது வெறுமனே திரும்பாது. ஏனென்றால் எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், கர்த்தருடைய வார்த்தையானது வல்லமை உள்ளதா இருக்கிறது, அது இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதா இருக்கிறது. அது ஆவியை, ஆத்துமாவை, ஊனை, கணுக்களை ஒவ்வொன்றையும் பிரிக்கத்தக்கதாக இருக்கின்றது என்று சொல்லி நாங்கள் அதிலே பார்க்கிறோம். ஆகையினாலே இந்த வசனம் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் என்பதில் எனக்கு அதிக நிச்சயம் ஒன்று நான் விசுவாசிக்கின்றேன். அதுதான் நடந்து அது கிரிகைகளை உங்களுடைய வாழ்க்கையிலே நடப்பிக்கும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஆகையினாலே இந்த சங்கீதத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த வசனத்திலே மாத்திரம் தாவீது அவர் ராஜாவாக வருவதற்கு முன்பதாக அவர் தன்னுடைய தகப்பனாருடைய ஆட்டு மந்தைகளை மேய்த்து கொண்டிருந்தார் என்று சொல்லி நாங்கள் பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கலாம். அப்படிப்பட்ட தாவீது ராஜாவானதற்கு பின்பதாக அவருக்கு தெரியும் அவர் எப்படிப்பட்ட நிலையிலே இருந்து தாவீது இஸ்ரவேல் தேசத்தின் மீது ராஜாவானார் என்று சொல்லி. அவருக்கு அவர் இருந்த நிலைமை, அவருடைய பழைய நிலைமை தெரியும், தற்பொழுது அவர் இருக்கின்ற நிலைமை தெரியும். அநேக நேரங்களிலே தேவனுடைய ஊழியர்கள் அவர்கள் கடந்து வந்த பாதையை மறந்தவர்களாய் காணப்படுகிறார் இந்த காலத்திலே. அதனாலே அவர்களுடைய இருதயத்திலே கர்த்தருக்கு முன்பாக நன்றியாய் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலைமை குறைந்து காணப்படுகிறதை பார்க்கலாம். தேவ ஜனங்களும் அப்படித்தான். ஆதியிலே இருந்த, ரட்சிக்கப்பட்ட நேரத்திலே இருந்த அந்த அன்பு, அந்த உற்சாகம் எபேசு சபையைப் போல குறைக்கப்பட்டு காணப்படுகிறதை இந்த காலகட்டத்திலே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தாவீது தன்னுடைய நிலைமையை மறவாதவனாய், தான் எங்கே இருந்தான் என்பதை அவன் நன்கு அறிந்தவனாய், தெளிந்த புத்தி உள்ளவனாய் இருந்தான். அதனாலே தான் அநேக இடங்களிலே நாங்கள் பார்க்கும் பொழுது கர்த்தர் தாவீதை குறித்து சொல்லும் பொழுது, அவன் என்னுடைய இருதயத்துக்கு ஒப்பான மனுஷன், அவன் என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன், என் இருதயத்துக்கு பிரியமானவன் என்று சொல்லி ஆண்டவரே தாவீது ராஜாவை குறித்து சாட்சி பகிர்கின்றதை நாங்கள் பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கலாம். இந்த சங்கீதத்தை பொறுத்தவரை தாவீது ஒரு மேய்ப்பனாய் இருந்து தன்னுடைய தகப்பனாருடைய ஆடுகளை மேய்த்த அனுபவம் அவனுக்கு இருந்தபடினாலே இந்த இடத்திலே அவன் இது ஒரு சங்கீதமாய் இருக்கிறபடினால், கவிதைகளாய் இருக்கிறபடினால் அவன் தன்னை ஆட்டினுடைய இடத்திற்கு தன்னை ஒரு மந்தையாக நினைத்து கர்த்தரை தன்னுடைய மேய்ப்பனாக அவன் ஒரு கற்பனை பண்ணி இந்த சங்கீதத்தை எழுதுகிறான். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்பதாக. இன்றைக்கு நாங்களும் இதே நிலையிலே தான் இருக்கின்றோம். நாங்கள் போகின்ற திருச்சபையிலே அங்கே ஒரு மேய்ப்பனை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அவர் இந்த உலக பிரகாரமான ஒரு மனிதன். ஆனால் நம்முடைய மேய்ப்பன் கர்த்தராய் இருக்கிறார். அவருடைய வசனத்தின் மூலம் அவர் நம்மளை மேய்த்து கொண்டிருக்கின்றதை நாங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு நாங்கள் ஆராய்ந்து பார்ப்போம், எங்களுடைய வாழ்க்கையிலே தாவீது சொல்லுகிறது போல கர்த்தர் தான் மேய்ப்பராய் இருக்கின்றாரா, அல்லது வேறு ஏதாவது ஒரு காரியம் எங்களுடைய வாழ்க்கையிலே அந்த கர்த்தருடைய இடத்தை எடுத்து எங்களை மேய்க்கின்றதா என்று சொல்லி நாங்கள் பார்க்கலாம். கர்த்தர் என்று சொல்லும் பொழுது எபிரேய மொழியிலே யாவே என்று சொல்லுவார்கள், ஆங்கிலத்திலே லோர்ட் என்று சொல்லி மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. யாவே என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், அவர் நம்முடைய எஜமானாய் இருக்கிறார். ஆகினாலே நாங்கள் அந்த முறையிலே வாசிக்கும் பொழுது எஜமான் என் மேய்ப்பராய் இருக்கின்றார். இன்றைக்கு கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா பகுதியிலும் எஜமானாய் இருக்கின்றாரா? கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆளுகை செய்கின்றவராய் இருக்கின்றாரா? நாங்கள் யாத்திராகம புத்தகத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது மோசேயினிடத்திலே ஆண்டவர் ஒரு வசனத்தை சொல்லுகிறதை பார்க்கலாம். என் சமூகம் உனக்கு முன்பாக போகும் என்பதாக ஒரு வசனத்தை அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நாங்கள் செய்கின்ற எல்லா வேலைகளிலும் எல்லா கிரியைகளிலும் கர்த்தர் அதற்கு எஜமானாக இருந்து எங்களை வழிநடத்துகின்றாரா, அல்லது எங்களுடைய இஷ்டப்படி சில காரியங்களை நாங்கள் செய்து சில நேரங்களிலே கர்த்தரை மாத்திரம் எங்களுக்கு எஜமானாக மெய்ப்பனாக நாங்கள் கொண்டு வந்து நிறுத்திவிட்டு நாங்கள் கர்த்தருக்கு பின்பாக போவதும், அல்லது சில நேரங்களிலே வேறு காரியங்கள் உலக காரியங்களுக்கு பின்பாக போவதும் எங்களுடைய வாழ்க்கையிலே நிகழ்கின்றதா? இப்படியாக நாங்கள் வாழ்கின்றோமா என்று நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அநேகருடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு என்னுடைய உலகத்திலே இருக்கின்ற நண்பர்கள், அநேக நண்பர்கள் இருக்கிறார்கள், ரட்சிக்கப்பட்டு அவர்கள் பின்மாற்றம் அடைந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களிடத்திலே போய் ஏன் நீங்கள் திருச்சபை கூடுகைக்கு போவதில்லை, ஏன் நீங்கள் ஆண்டவரை ஆராதிப்பதற்கு போவதில்லை, ஏன் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை இப்படி நீங்கள் நாசமாக்கி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி நான் கேட்கும் பொழுது அவர்கள் என்னோடு பகிர்ந்து கொள்கின்ற காரியம் என்னவென்றால், இன்றைக்கு யார் பிரதர் சாட்சியாக இருக்கிறார்கள், இன்றைக்கு யார் பிரதர் கர்த்தரை பின்பற்றுகின்றார்கள், யார் இன்றைக்கு கர்த்தரை மையமாக வைத்து செயல்படுகின்றார்கள், அவர்களுடைய வாழ்க்கையிலே வேத வார்த்தைகளினுடைய கனிகள் வெளிப்படுகின்றதா என்று சொல்லி ஒரு கேள்வியை கேட்பார்கள். உண்மையாகவே இது கேள்விக்குறியான ஒரு விடயமாகத்தான் காணப்படுகிறது. ஏனென்றால் அநேகருடைய வாழ்க்கையிலே இந்த மாற்றம் இல்லை. தேவ வார்த்தைகளை வாசிக்கிறார்கள், கையிலே பரிசுத்த வேதாகமம் வைத்திருக்கிறார்கள், ஆனால் தங்களுடைய இஷ்டப்படி அவர்கள் வாழ்கின்றதை பார்க்கலாம். ஆகையினாலே எனக்கு பிரியமான என் சகோதரனை, என்னுடைய சகோதரி, இந்த ஒளிப்பதிவை பார்க்கின்ற நீங்கள் உங்களை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் வேலைக்கு போகும் பொழுதும் அந்த வேலை தளத்திலே நீங்கள் வேலை செய்யும் பொழுதும் கர்த்தர் உங்களுக்கு மேய்ப்பராயிருக்கின்றாரா? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே மேய்ப்பனாய் இருக்கிறார், அவர்தான் உங்களை எஜமானாய் இருந்து மேய்க்கின்றாரா என்று சொல்லி நீங்கள் உங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டியவர்களாய் இருக்கிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் எங்களுடைய ஊரிலே, அதாவது எங்களுடைய தேசத்திலே இருக்கின்ற சில ஆடுகளை பார்க்கும் பொழுது அது தெருவிலே தன்னுடைய இஷ்டப்படி மேய்ந்து தெருவிலே இருக்கின்ற சகல குப்பைகளையும் சாப்பிட்டு அதே நேரத்திலே வேலியோரங்களிலே இருக்கின்ற பயிர்களை அது கடித்து தன்னுடைய இஷ்டப்படி அது நடந்து போகிறதை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் இஸ்ரவேல் தேசத்திலே அநேகமான ஆட்டு மந்தைகளை பார்க்கும் பொழுது அவர்கள் செம்மறியாடுகளை மேய்ப்பார்கள். அந்த செம்மறியாடுகள் எப்படிப்பட்டது என்று சொன்னால் தன்னுடைய மேய்ப்பனுடைய சத்தத்திற்கு அது செவி கொடுக்கிறதா இருக்கிறது. தன்னுடைய மேய்ப்பனுடைய சத்தத்தை அது நன்கு அறிந்த மந்தைகளாய் அது காணப்படுகின்றது. அதற்கு அந்த மேய்ப்பன் கொடுக்கின்ற கட்டளையை மாத்திரமே அது பின்பற்றி செல்லுகின்ற ஒரு வகையான ஒரு ஒழுங்கான ஒரு ஆட்டு மந்தையாக காணப்படுகிறதை பார்க்கலாம். ஆகையினாலே இந்த காரியத்தை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே தன்னுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்த காலத்திலே ஒரு காரியத்தை பேசினார். எல்லோருக்கும் தெரிந்த அதிகாரம்தான், இருந்தாலும் நாங்கள் இந்த வார்த்தைகளை வாசித்து நாங்கள் தியானிப்போம். யோவான் 10ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே நீங்கள் பார்க்கும் பொழுது ஆண்டவர் மேய்ப்பன் என்பவன் எப்படிப்பட்டவன் என்பதை குறித்து அவர் பேசுகிறதை நாங்கள் பார்க்கலாம். அந்த வசனத்தை நாங்கள் வாசிப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், முதலாவதாக, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கின்றான். இன்றைக்கு ஊழியர்கள், மேய்ப்பர்கள், நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள், உங்களுடைய மந்தைகளுக்காக நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அல்லது சுயநலமாக வாழ்கின்றீர்களா?
எத்தனையோ விசுவாச குடும்பங்கள் ஒருவேளை சாப்பிடுவதற்கு மிகவும் கஷ்டமான நிலையிலே இருக்கின்றது. உங்களாலே அவர்களை போய் விசாரிக்க முடிகின்றதா? நிச்சயமாக நீங்களும் ஒரு நெருக்கத்திலே தான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய பொருளாதார நிலைமை கர்த்தருக்கும் தெரியும், மற்றவர்களுக்கும் தெரியும். ஆனால் உங்களால் என்ன செய்ய முடியும்? ஏதாவது உதவி உங்களால் செய்து கொடுக்க முடியுமா? நீங்கள் அப்படி விசாரிக்கின்றீர்களா? எத்தனை பேர் நீங்கள் உங்களுடைய சபையில் இருக்கின்ற விசுவாச குடும்பங்களுடைய வீடுகளுக்கு போய் அவருடைய நிலைமைகளை ஆராய்ந்து பார்க்கின்றீர்கள்? இங்கே இயேசு சொல்லுகிறார், தன்னை குறித்து அவர் பேசும் பொழுது சொல்லுகிறார், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான் என்று சொல்லி சொல்லுகிறார். 12வது வசனத்திலே, மேய்ப்பனாயிராதவனும் ஆடுகள் தனக்கு சொந்தமல்லாதவனுமான கூலியாள் ஓநாய் வருகிறதை கண்டு ஆடுகளை விட்டு ஓடிப்போகிறான். அப்பொழுது ஓநாய் ஆடுகளை பீறி அவைகளை சிதறடிக்கும் என்று சொல்லி இந்த வார்த்தைகளை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பேசுகிறார். நான் உங்களுக்கு இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வந்த காரியம் என்னவென்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் மேய்ப்பராய் இருக்கின்றாரா, அல்லது கர்த்தர் மேய்ப்பராய் இருக்க வேண்டிய இடத்திலே வேறு ஏதாவது ஒரு காரியம், வேறு ஏதாவது ஒரு விடயம் உங்களுக்கு மேய்ப்பனாய் இருக்கின்றதா என்று சொல்லி நீங்கள் பாருங்கள். ஞாயிறு தினத்திலே நீங்கள் பார்க்கும் பொழுது அது ஓய்வு நாள் என்று சொல்லி பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஓய்வு நாளிலே வாலிப பிள்ளைகள் பாடசாலையிலே படிக்கின்ற நீங்கள் திருச்சபை கூடுகைக்கு வந்து கர்த்தருடைய சமூகத்திலே இருப்பதை நீங்கள் தெரிந்து கொள்கின்றீர்களா, அல்லது நீங்கள் திருச்சபை கூடுகையை புறக்கணித்து விட்டு ஓய்வு நாளை நீங்கள் அதை புறக்கணித்து விட்டு அது கர்த்தருடைய ஓய்வு நாளாக இருக்கிறபடினாலே கர்த்தரை கனம் பண்ணாத விதமாக நீங்கள் உங்களுடைய டியூஷன் சென்டர்ஸுக்கு, அதாவது உங்களுடைய அடிஷனல் வகுப்புகளுக்கு நீங்கள் போய் படிக்கின்ற காரியத்திலே நீங்கள் அதை நீங்கள் விரும்புகின்றீர்களா என்று ஆராய்ந்து பாருங்கள். அல்லது வாலிப பிள்ளைகள் நீங்கள் சிந்தித்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு ஏதாவது எஃப்ஐஆர்ஸ், அதாவது காதல் உறவுகள் இருக்கும் பொழுது நீங்கள் அதை முன்னுக்கு வைத்து உங்களுடைய வாழ்க்கையிலே, அதாவது கர்த்தர் இருக்க வேண்டிய இடத்திலே அந்த காதல் உறவை முதலாவதாக அந்த ப்ரையாரிட்டைஸ் அதை நீங்கள் கொடுத்து நீங்கள் அது உங்களை மேய்க்கும்படியாக நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். அல்லது தொழில் செய்கின்றவர்கள், பிஸ்னஸ் செய்கின்றவர்கள் நீங்கள் சிந்தித்து பாருங்கள், ஓய்வு நாளிலே நீங்கள் பிஸ்னஸுக்கு நீங்கள் ப்ரையாரிட்டி கொடுக்கிறீர்களா, அதாவது உங்களுடைய பணம் சம்பாதிக்கின்ற விடயங்களுக்கு கொடுக்கின்றீர்களா, அல்லது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே மெய்ப்பனாய் இருப்பதற்கான காரியங்களை நீங்கள் செய்கின்றீர்களா? உங்களை ஆராய்ந்து பாருங்கள். இங்கே நான் உங்களை நியாயம் தீர்க்க முடியாது, நீங்கள் என்ன நியாயம் தீர்க்க முடியாது. ஆனால் கர்த்தருடைய வசனம் நம்மை நியாயம் தீர்ப்பதற்கு போதுமானதாக இருக்கின்றது. ஏனென்றால் ஆண்டவர் சொன்னார், இந்த வார்த்தைகளே உங்களை நியாயம் தீர்க்கும் என்பதாக. ஆகையினால் இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பாருங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே மெய்ப்பராய் இருக்கிறாரா, அல்லது வேறு ஏதாவது ஒரு காரியம் மேய்ப்பனாய் இருக்கின்றதா? நான் அடிக்கடி சொல்லுகிற ஒரு காரியம், அதாவது எங்களுடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய வீட்டிலே, எங்களுடைய தொழிலிலே, எங்களுடைய சகல காரியங்களிலும் எப்பொழுது கர்த்தர் இல்லையோ, இயேசுவானவர் எப்பொழுது அந்த இடத்திலே இல்லையோ, அந்த இடத்திலே வெறுமையா இருக்காது. இயேசு இல்லாத இடத்திலே நிச்சயமாக அசுத்தாவிகளும் பிசாசினுடைய தூதர்களும் குடியிருப்பதற்கான சந்தர்ப்பங்கள் அநேகம் 100க்கு 99% காணப்படுகிறதை நாங்கள் காணலாம். ஏனென்றால் இயேசு இல்லாத இடத்திலே நிச்சயமாக அசுத்தாவிகள் குடியிருக்கும் என்று இயேசுவே சொன்னார். அதாவது பெருக்கப்பட்டு ஜோடிக்கப்பட்டு இருக்கின்ற வீட்டிலே எது இருக்கும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெளிவாக அவருடைய வார்த்தையிலே எழுதி கொடுத்திருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். ஆகையினால் எனக்கு பிரியமானவர்களே, உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு மேய்ப்பராய் இருக்கின்றாரா? யார் உங்களுடைய மேய்ப்பன்? தொடர்ந்தும் சத்திய ஆவியானவர் தம்முடைய சத்தியங்களூடாக உங்களோடு பேசி அவருடைய சத்தியத்தின் மூலமாக உங்களை விடுதலையாக்குவார். God bless you. Thank you.